கை முறுக்கு. இது நம்ம பாரம்பரியமான முறுக்கு. இது ஐயர் வீட்டு கல்யாணங்களில் கல்யாண சீரில் கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பலகாரம். இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம வீட்டில் செஞ்சிடலாம். வாங்க, பிகினர்ஸ் கூட இதை செஞ்சிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நான் 200 கிராம் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு 3 மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஊற வச்சு 3 மணி நேரம் கழித்து அரிசியை வடிகட்டி ஈர அரிசியை அதிரசத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பிடிச்சா நமக்கு இது மாதிரி இருக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான பதம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக எள்ளும் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது வெள்ளை குண்டு உளுந்த வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது 2 ஸ்பூன் அளவு. 200 கிராம் அரிசிக்கு 2 ஸ்பூன் போதும். இது 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கிறேன். முதல்ல வெண்ணெயை சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கலாம். இது ஆல்ரெடி ஈர அரிசின்றதுனால நம்ம இப்போ தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கணும். இப்போ இது மாதிரி ஒரு சின்ன உருண்டை எடுத்து இப்போ ரொட்டேட் பண்ணிகிட்டே இந்த 3 விரலை மட்டும் வச்சு யூஸ் பண்ணி ரொட்டேட் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நமக்கு இந்த முறுக்கு ரெடி ஆகிடும். இது ஃபஸ்ட்டு ஒரு 2 முறுக்கு செஞ்சிங்கன்னா 3வது முறுக்குலேருந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு நடுவுலேருந்து இந்த மேல் முடியை எடுத்துடலாம். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். திருப்பி விடலாம். இது எப்படி வெந்துடுச்சுன்னு எப்படி தெரியறது அப்படின்னா, இந்த எண்ணெயில் வர சத்தம் வந்து அடங்கின பிறகு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஓரம் வச்சிடலாம். இது மாதிரி இருக்கிற எல்லா மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான கை முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸையும் சென்ட் பண்ணுங்கள். Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.